வணக்க மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம murimlogin manhwaவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கால, ஒரு வழியா அந்த murimlogin வேர்ல்டுல இருந்து வெளில வர்றதுக்கான ஒரே ஒரு வழி அவனுக்கு கிடைச்சிருச்சு. அது அங்கேயே ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் வாரியரா மாறணும்ன்றது. சோ அப்படி ஃபர்ஸ்ட் எய்ட் வாரியரா அவன் மாறணும்னா அதுக்கு அவன் நிறைய ட்ரைனிங் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா அவன் ஃபர்ஸ்ட் அவனோட பாயிண்ட்ஸ் எல்லாம் போட்டு ஓரளவு ஸ்ட்ராங்கா மாறின உடனே ஒரு ரெண்டு மூணு பேரை தூக்கி போட்டு மிதிப்பா. ஆனா அவனை விட லெவல் அதிகமா இருக்கிற ஒரு ஆள் வருவா. அதுவும் அந்த ஜின் எஸ்டேட்டோட வெறும் பாடி கார்டு அவன். சோ அந்த செக்யூரிட்டி கார்டு கிட்டேயே நம்ம ஆளு சமத்தியா அடி வாங்கி, சோ அப்பவே நம்ம ஆளுக்கு தெளிவா புரிஞ்சிடும், ஃபர்ஸ்ட் எய்ட் வாரியரா மாறணும்ன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுக்கு இன்னும் நான் நிறைய பிராக்டிஸ் பண்ணணும், அதுக்கு இன்னும் மார்ஷியல் ஆர்ட்ஸை நல்லா கத்துக்கணும் அப்படின்றது தெரிஞ்சிடும். சோ அந்த ஒரு காரணத்துக்காக மார்ஷியல் ஆர்ட்ஸை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்பா. அப்ப இந்த ஜின்னோட அண்ணன் ஒருத்தர் இருப்பா, மொத அண்ணன். சோ அவருக்கு ஜின்னுனா ரொம்ப பிடிக்கும். சோ அவர் என்ன பண்ணுவாருன்னா, மத்தவங்க கிட்ட இருந்து இந்த ஜின்னை காப்பாத்தணும், இந்த ஜின்னை பார்த்தா அவங்க எதுவும் குறை சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஜின்னுக்கு பனிஷ்மெண்ட்னு சொல்லி ஒரு ட்ரைனிங் ரூம்ல போடுவாரு. சோ இத்தோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்ப நம்மளுக்கு காட்டுறது நம்ம ஜின் இருக்கால, அதாவது ஒரிஜினல் வேர்ல்டுல இருக்க ஜின். சோ அவனோட அந்த உலகத்தை தான். இப்ப இங்க நம்ம ஜிங்கோ இருக்கால, அவன் ஒரு வழியா கண்ணை முழிப்பா. அப்பாடியோ, காலையில இப்படியே தூங்கிட்டோமா, இவன் பெட்டிலே படுத்திருக்கோமா, இவன் எங்க போனா, இவன் எந்திரிச்சிருந்தானா என்ன எழுப்பியிருக்க வேணாமா, பைத்தியக்காரனா இருப்பான் போல. சரி பக்கத்துல போய் பாப்போமேன்னு பார்த்தா டக்குன்னு அந்த கேமிங் கேப்சூல் தான் கண்ணில் படும். சரின்னு போயிட்டு அந்த கேமிங் கேப்சூலை ஓபன் பண்ணுவான். அதை ஓபன் பண்ண உடனே பாரே, இதுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கானா, இதுல கால் வைக்கிறதுக்கே இடம் கம்மியா இருக்கே, இதுல எப்படி தூங்குனா? டேய் தம்பி எந்திரா எந்திரா, மதியானம் ஆயிடுச்சு, எந்திரி எந்திரி, தூங்கிக்கிட்டே இருக்காதடா எந்திரி, நம்ம போயிட்டு நல்லா சூப்பு குடிச்சிட்டு வருவோம், சூப்பு எந்திரிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த ஹெல்மெட்டை ஓபன் பண்ணுவான். பார்த்தா ஹெல்மெட்டை ஓபன் பண்ண உடனே நம்மளும் சொல்லுவான், சூப்பா அப்படின்னா நீ தான் எனக்கு வாங்கி தரணும்னு சொல்லிட்டு டக்குன்னு கண்ணை ஃபுல்லா முழிச்சு பார்த்தா அவன் இருக்கிற இடம் murimlogin வேர்ல்டா இருக்கும். சோ அங்கே அவனால ஃபுல்லா கண்ணை முழிக்க முடியாது, டைரக்டா இங்கே வந்துருவான். இப்ப எந்திரிச்ச உடனே அவன் என்ன யோசிப்பானா, பாரு நான் லெவல் தேர்ட்டீன் வந்துட்டேனா, ரெண்டு லெவலா, இதுவும் இல்லாம இவனுக்கு ஒரு ரிவார்டு வேற கிடைச்சிருக்கும், அதுல ஒரு ஐட்டம் வேற இருக்கும், ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட்னு ஒரு ரிங்கு, சோ அதையும் வேற கொடுத்துருப்பானுங்க, பரவாயில்லையே நிறைய கிடைச்சிருச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். போன தடவை அவன் ட்ரைனிங்க நல்லா கம்ப்ளீட் பண்ணியிருப்பான். அதுல ஒரு சூப்பரான ஒரு மூவையும் உருவாக்கியிருப்பான், ஒரு ஒன் பாடி ஒன் மைண்ட் அப்படின்னு. சோ இத பண்ண உடனே தான் இவ்வளவு தூரம் அவனுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. பரவாயில்ல, நம்மளோட ஹார்ட் ஒர்க்கு நல்லாவே நம்மளுக்கு செயல்படுது, பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு அவன் அவனே வந்து பாராட்டிக்கிடுவா. சரி இப்படியே போக கூடாது, இன்னும் ட்ரைனிங்க கண்டினியூ பண்ணுவோம், இன்னும் அதிகப்படுத்துவோம் ட்ரைனிங்க, இப்ப என்னோட ஸ்கில்ஸ ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோ என்ன யோசிப்பானா, நம்ம ஹீரோ பதிமூணாவது லெவல்ல இருக்கா. இவனை எதிர்த்து ஒருத்தர் சண்டை போட்டான்ல அந்த செக்யூரிட்டி கார்டு, அந்த மூஜின்ன்றவன் இருபதாவது லெவல்ல இருந்தா. சோ தன்னோட இப்ப இருக்கிற ஸ்ட்ரென்த்தை வச்சு அவனை நம்மளால தோக்கடிக்க முடியுமா, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. சரி அப்படியே இல்லைனாலும் ஜஸ்ட் நம்ம ட்ரைனிங் பண்ணுவோம் அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பா.
அப்ப கரெக்டா இதுக்கு ஏத்த மாதிரி இவனோட சிஸ்டம் வந்து ஒரு மெசேஜ் கொடுக்கும். இந்த ட்ரைனிங் மோட் அப்படின்றது என்னன்னா, இந்த ட்ரைனிங் மோட் ஃபங்க்ஷன்ல மட்டும் ஏற்கனவே நம்ம ஹீரோ சண்டை போட்ட யாராவது ஒருத்தரை திரும்பி சம்மன் பண்ணலாம், அவங்களோட இல்யூஷனை மட்டும். சோ அப்படி சம்மன் பண்ணி அவங்க கூட திரும்பி சண்டை போடலாம். சோ அப்படிதான் நம்ம ஹீரோவும் அந்த மூஜினே சம்மன் பண்ணுவான். பண்ணிட்டு பரவாயில்லையே, பாக்குறதுக்கு அவன மாதிரியே இருக்கே, சரி தொட்டு பாப்போமேன்னு தொட்டு பாப்பான். இப்ப அவன் அவனோட இல்யூஷன் மட்டும்தான் இங்க இருக்கும். பரவாயில்ல பரவாயில்ல, சரி ஃபர்ஸ்ட் இவனோட ஃபுல் ஸ்ட்ரென்த்ல நம்ம சண்டை போட வேணாம், ஹாஃப் ஸ்ட்ரென்த்ல சண்டை போடுவோம்னு சொல்லிட்டு மூஜினை ஐம்பது பர்சன்ட் ஸ்ட்ரென்த்ல வச்சிருப்பான். ஏன்னா அவன் இருபதாவது லெவல்ல இருக்கான்ல. சோ இப்ப அவன் ஐம்பது பர்சன்ட் ஸ்ட்ரென்த்ல இருக்கான். நம்ம ஹீரோ அவன் அவனோட கரண்ட் ஸ்ட்ரென்த்ல இருந்து இவனை தோக்கடிக்க முடியுமா இல்லையான்றத பாக்க போறான். ஆனா இல்யூஷனா இருந்தாலும் சரி நார்மலா இருந்தாலும் சரி அவன் முகத்தை மட்டும் நம்ம ஹீரோக்கு சுத்தமா பிடிக்கல. சரியான கன்றாவியான முகண்டா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங்கையும் ஆரம்பிப்பான். இப்ப ட்ரைனிங் ஆரம்பிச்சோடனே அந்த மூஜின் வந்து இவனோட அட்டாக்ஸ்ல இருந்து ஈஸியா தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். என்னதான் இல்யூஷனா இருந்தாலும் அவன் மார்ஷியல் ஆர்ட்ஸ நல்லா கத்துக்கிட்டவன். சோ இவனோட அட்டாக்ஸ்லாம் அவன் மேல பெருசா படாது. நம்ம ஹீரோ அடுத்தடுத்து கன்சிக்யூட்டிவான அந்த ஸ்பியரோட ஸ்டாப்ஸ கொடுத்துக்கிட்டே வருவான். வரிசையா எல்லா ஸ்டாப்ல இருந்தும் தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். கரெக்டா ஒரே ஒரு ஸ்டாப்ல மட்டும் மூஞ்சி மேலேயே வாங்குவான். இதுலதான் அவன் தோக்கடிச்சிருவான். அப்ப நம்ம ஹீரோ யோசிப்பான், என்ன இவன் ஈஸியா தோத்து போயிட்டான், ஒருவேளை ஐம்பது பர்சன்ட்றது ரொம்ப வீக்கோ அப்படின்னா அடுத்து நூறு பர்சன்ட் ட்ரை பண்ணுவோம், சரி பரவாயில்ல எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நூறு பர்சன்ட்ல சம்மன் பண்ணுவான். இப்ப இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த ஃபைட்டை ஆரம்பிக்கும். இப்ப இந்த ஃபைட் இங்க நடந்துகிட்டு இருக்கும் போது அங்க இந்த ஜின் ஃபேமிலியோட எஸ்டேட் இருக்குல்ல, இந்த இடத்துக்கு புதுசான ஆளுங்க வருவானுங்க. அவனுங்களை பார்த்துட்டு இப்ப அங்க நின்னுகிட்டு இருக்கிற செக்யூரிட்டி கார்டு, பொறுமையா இருங்க, முதல்ல நீங்க யாருன்றத சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். உடனே இதை கேட்ட உடனே அவனுங்க எல்லாரும் ஒரு மாதிரி அப்படியே சிரிச்சுக்கிட்டே, நாங்க எல்லாரும் மவுண்ட் ஹெங் ஸ்வாட் செக்ட சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. சோ இந்த செக்ட சேர்ந்தவனுங்க தான் நம்ம ஜின் ஃபேமிலிக்கு பிரச்சனையா இருக்கிற ஆளுங்க. அவனுங்க இப்ப நம்ம ஜின் ஃபேமிலியவே தேடி வந்திருக்காங்க. சோ இனிமேல் என்ன நடக்க போகுதுன்றத அடுத்தடுத்து பார்ப்போம். இப்ப நம்ம ஹீரோ அவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரென்த்ல, அவனை அப்பயுமே நம்ம ஹீரோ தோக்கடிச்சிருவான். இதை தோக்கடிச்சோடனே நம்ம ஹீரோ யோசிப்பான், ஏன் இவனை நம்ம தோக்கடிச்சுக்கிட்டே இருக்கோம், எப்படி நான் ஈஸியா ஜெயிக்கிறேன், நான் ஜஸ்ட் வெறும் மூணே மூணு லெவல் மட்டும் தான் மாறி இருக்கேன், ஒருவேளை அவனோட பவர் அதே மாதிரி இல்லையோ. இப்ப நம்ம ஹீரோ யோசிக்கிறது என்னன்னா, இந்த சிஸ்டம் வந்துட்டு ஒரிஜினல் ஆளையே கூட்டிட்டு வரல, அதுக்கு பதிலா அவனோட அந்த சம்மனை மட்டும் தான் பண்ணுது. சோ சிமுலேஷன் மாதிரி இது. இந்த சிமுலேஷன் மட்டும் பண்ணா அது ஒரிஜினல் ஆள் அளவுக்கு சண்டை போடலன்னா அப்படின்னா நம்ம ஹீரோ ஸ்ட்ராங்கா மாறிட்டானா இல்லையான்றது நம்ம ஹீரோவுக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான வழி இல்லாம போயிடும். ஏன்னா இவன் இவ்வளவு ஈஸியா ஜெயிக்கிறான்ல. சோ அப்ப உண்மையான ஆளுக்கு நம்ம எல்லாத்தையும் கொடுத்தோம்னா, ஏன்னா உண்மையான ஆளு யோசிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம அதையும் யோசிக்கணும்ல. சோ நம்ம ஹீரோ என்ன பண்ணுவானா, அந்த ஆப்போசிட்ல இருக்கானே அந்த மூஜின், அவனுக்கு ஜின் ஃபேமிலியோட டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் கொடுத்தோம்னா அப்ப அவன் இன்னும் பவர்ஃபுல்லா இருப்பான். அப்படி ஒரு ஆளோட நான் சண்டை போட்டேன்னா என்னோட பவர் எங்க கம்மியா இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லுவான். சரி இப்ப அதையே ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு சிஸ்டம் டே சொல்லிடுவான். உடனே சிஸ்டமும் அந்த ஹியூக் மூஜின் இருக்கான்ல அவனோட சிமுலேஷனுக்கு ஜின் ஃபேமிலியோட டெக்னிக்ஸ் எல்லாத்தையுமே கத்து கொடுத்துரும். இப்ப அந்த டெக்னிக்கோட இந்த மூஜின் சண்டை போட போறான். அவனை பார்த்த உடனே நம்ம ஹீரோ யோசிப்பான், இப்பயும் கூட இவன் மூஞ்சியை பார்க்க கடுப்பா தான் இருக்கு. சரி இப்ப பாத்துருவோம் யாரு ஜெயிப்பான்றத அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி இந்த சண்டையை ஆரம்பிப்பாங்க. சோ இந்த ஒரு ஃபைட் ஆரம்பிச்ச உடனே அந்த ஹியூக் மூஜின் இருப்பான்ல, சோ அவன் நம்ம ஹீரோவோட காலுக்கே எய்ம் பண்ணுவான். அதுவும் ஜின் ஃபேமிலியோட ஸ்பியர் டெக்னிக்கை வச்சு. அப்படி எய்ம் பண்ணும்போது நம்ம ஹீரோ டக்குன்னு ஒரு சமர் சால்ட் அடிச்சு மேல அப்படியே சுத்து சுத்து சுத்துன்னு சுத்தி நேரா வந்து இவனை அப்படியே பாதியா வெட்டிடுவான். வெட்ட உடனே நம்ம ஹீரோ ஒரு வழியா ஜெயிச்சிருவான். இப்ப நம்ம ஹீரோவுக்கு அவனோட மாஸ்டரி அதிகமாயிரும். அதாவது ஜின் ஃபேமிலியோட டெக்னிக்ஸ்க்கு ஒரு லெவலும் அதிகமாயிடுவா. பரவாயில்லையே லெவல் போர்டீன் போயிட்டோமே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். வெறும் அஞ்சே அஞ்சு நாள் ட்ரைனிங் பண்ணதுக்கே நம்ம ஹீரோ நாலு லெவல் ஏறி இருக்கா. சோ இன்னும் ஒரே ஒரு லெவல் மட்டும் இங்க இருந்து அவன் இன்க்ரீஸ் பண்ணிட்டானா கண்டிப்பா அந்த தௌசண்ட் ஸ்ட்ரென்த்னு ஒருத்தன் வந்தானே ஆரம்பத்துல, அவன மாதிரி ஆளுங்கெல்லாம் ஈஸியா நம்ம ஹீரோவால வேட்டையாட முடியும்னு யோசிப்பா. அதே மாதிரி ஈஸியா முப்பதாவது லெவலுக்குமே போயிடலாமா. போயிட்டேனா மொதல் ரேட் வாரியரா மாறிடுவேன். அப்படி மட்டும் மாறிட்டேன் கண்டிப்பா அத்தோட போயிட்டு என் பெத்த தாயையும் என்னோட கூட பிறந்த சகோதரியையும் நான் பாத்துருவேன். உங்க உத்தம புத்திர உங்களை பாக்குறதுக்காக வந்துகிட்டு இருக்கேன், எனக்காக வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அழுதுகிட்டே இருப்பா. அப்படி அழுதுகிட்டே இருக்கும் போது கரெக்டா இந்த டோர் ஓபன் ஆக ஆரம்பிச்சிரும். அதாவது இந்த ட்ரைனிங் ரூம் இருக்குல்ல, சோ இந்த ரூமோட டோர் ஓபன் ஆன உடனே யாரது அப்படின்னு பார்த்தா அங்க வந்து நிக்கிறது நம்ம வீப்பெங், அதாவது நம்ம அண்ணாத்தையோட அந்த அசிஸ்டன்ட். சோ அந்த வீப்பெங் வந்தோடனே என்ன கேட்பானா, மாஸ்டர் அஞ்சு நாள் ஆயிடுச்சு வரீங்களா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. உடனே நம்ம ஹீரோவும் பரவாயில்லையே ஏழு நாள் சொன்ன அஞ்சு நாள்லயே கூப்பிட்டுக்கிட்ட எல்லாம் சரிதான் போல, சரிவா போலாம் அப்படின்னு. நீங்க போலாம் தான், ஆனா முதல்ல நீங்க உடனே வந்து வேற ஒரு இடத்துக்கு போகணும், அங்க கூட்டிட்டு போறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன்னு சொல்லுவா. ஏன்னா அந்த இடத்துல இப்ப முக்கியமான நிறைய பேர் இருக்காங்க. அங்கதான் நம்ம அண்ணாத்தையும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம மெயின் ஃபேமிலியோட மெம்பர்ஸும் இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அதுவும் மவுண்ட் ஹெங் ஸ்வாட் செக்ட் இருக்கானுங்களே அவங்களோட டிசிபிள்ஸும் இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவான். இதெல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ஹீரோ ஜின்னு யோசிப்பான், என்னது இந்த பேரை நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோமே, யாரா இருக்கும், இருந்தாலும் எனக்கு என்னமோ இத பாக்குறதுக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கே, இந்த பையனோட மூஞ்சிய பார்த்தாலே என்னை போய் பாலுங்குழியில தள்ளுற மாதிரியே இருக்கே, எதுக்கும் ரிஸ்க், முதல்ல நான் போய் ட்ரெஸ்ஸ மாத்திட்டு வந்துடவா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்பானா. இல்ல இல்ல நீங்க என் கூட உடனே வரணும்னு. சரி ஒரு குளியல மட்டுமாவது போட்டுட்டு வந்துடுறேனே அப்படின்னு. இல்ல தேர்ட் யங் மாஸ்டர் ஒரு நிமிஷம் வெயிட் பண்றீங்களா, நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீங்க அதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லணும், புரிஞ்சுதா இல்லையா அப்படின்னு கேட்பான்.
கேட்டுட்டு இப்ப என்ன சொல்லுவானா, நீங்க அந்த மவுண்ட் ஹெங் ஸ்வாடு செக்ட சேர்ந்த ஒரு பொண்ண அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்க பாத்தீங்களா இல்லையா அப்படின்னு கேட்பானுங்க. இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ ஜின்னுக்கு பதற ஆரம்பிச்சிரும். அட பைத்தியக்கார ஜின் தேக்கியுங்க, டே நீ என்னடா பண்ணி வச்சுட்டு போன, இதெல்லாம் எப்படா நடந்துச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவனை கூட்டிட்டு போற வழி எல்லாத்தையும் நம்ம ஹீரோ கெஞ்சிக்கிட்டே வருவா. ஐயா நான் ஒண்ணும் பண்ணலைங்க, நான் அப்படிலாம் பண்ற ஆளா, நான் எதுவுமே பண்ணலைங்க அப்படின்னு சொல்லுவா. உடனே இதை கேட்டுட்டு அந்த வீபெங் சொல்லுவா, அப்படின்னா உங்களுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வந்துருச்சா அப்படின்னு. பழைய ஞாபகமா? ஆ இல்ல இல்ல அதெல்லாம் எதுவும் வரல, ஆனா கண்டிப்பா இது எதையுமே நான் பண்ணல. என் மூஞ்சிய பாருங்க, என் மூஞ்சிய பார்த்தா இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ற மாதிரியா தெரியுது. நான் அவ்வளவு கேவலமான ஒரு மோசமான ஒரு கேவலமான பிறவி நினைச்சீங்களா அப்படின்னோடனே, ஆமா அப்படிதான் நினைச்சேன், இப்ப வரீங்களா போவோமா அப்படின்னு அவன் கேட்டுருவா. சை கொஞ்சம் கூட யோசிக்காம திட்டுறானே, சரி சரி இப்படியே இங்கிருந்து ஓடிடலாமா அப்படின்னு யோசிப்பான். இப்ப அந்த வீபெங் சொல்லுவான், தேர்ட் யங் மாஸ்டர், நீங்க எதை வேணாலும் மறந்தாலும் சரி ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. எப்பயுமே உங்க அண்ணன் உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காரு, அதை மட்டும் சுத்தமா மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவாரு. இதை சொல்லிட்டு அந்த வீப்பெங்கு உள்ள போவான். இதை கேட்ட உடனே அதுக்கு மேல நம்ம ஹீரோவுக்கு வேற வழி கிடையாது. அவங்க அண்ணனோட நம்பிக்கையை காப்பாத்தணுன்றதுக்காகவாவது உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். இப்ப உள்ள போன உடனே சுத்தி இங்க பேசிக்கிட்டே இருப்பானுங்க நிறைய பேரு. டக்குன்னு நம்ம ஹீரோவை பார்த்துட்டு எல்லாரும் முறைக்க ஆரம்பிச்சிருவானுங்க. என்னாச்சு, எதுக்கு எல்லாரும் இப்படி முறைக்கிறானுங்க, இது ஏதோ ஒரு புளியெல்லாம் நிறைய இருந்து அதோட குகைக்குள்ள தனியா போற மாதிரி நம்ம ஹீரோவுக்கு ஃபீல் ஆகும். அப்படியே பொறுமையா போக்கஸ்டா நம்ம ஹீரோவும் நடந்து போயிட்டே இருப்பான். அப்படி நடந்து போறப்ப டக்குன்னு பின்னாடி இருந்து நம்ம ஹீரோவை யாரோ கொல்ற மாதிரி தெரியும். டக்குன்னு ஒரு பாம்பு வந்தா எப்படி இருக்கும், அந்த பாம்பு அப்படியே நம்ம ஹீரோவை கடிக்க வர மாதிரி இருக்கும். நம்ம ஹீரோவோ அப்படியே டக்குன்னு பயந்து போய் பின்னாடி போவான். என்னாச்சு என்னாச்சு என்னது இது அப்படின்னு கேப்பா. பார்த்தா பக்கத்துல ஒருத்தர் நடந்து வந்து, தேர்ட் யங் மாஸ்டர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேப்பான். யாரு நீ, நான் உன்னைய பார்த்ததே இல்லையே அப்படின்னு கேட்ட உடனே, ஓஹோ உங்களுக்கு என்னையே ஞாபகம் இல்லையா, என்னை எப்படி மறந்தீங்க, நான் தான் உங்களுக்கு நல்லா பழக்கப்பட்டவனாச்சே அப்படின்னு சொல்லுவான். இப்ப வந்தால அவனோட பேரு லீ. இவன் லெவல் தேர்ட்டில இருக்கிற ஒரு ஆளு. சோ இவன் நம்ம ஹீரோ பார்த்து என்ன சொல்லுவானா, சரி உங்களுக்கு என்னை ஞாபகம் இல்லைன்னே வச்சுக்கிருவோம், அப்படின்னா நானே ஞாபகப்படுத்துறேன். முதல்ல நீங்க கிரிம்சன் பிளார்க்கு போனீங்க, அப்படி போறதுக்கு முன்னாடி நாள் நைட்டு நீங்க ரேடியன்ட் மூன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு இடத்துக்கு போனீங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு இடம். அங்க போயிட்டு நீங்க சும்மாலாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லுவான். நம்ம ஹீரோ உடனே யோசிச்சுக்கிட்டே இருப்பானா, நீங்க தப்பிக்கலாம் நினைக்காதீங்க, ஏன்னா என்கிட்ட நிறைய எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த நிறைய எழுதி வச்ச பேப்பர் எடுத்து இவன் முன்னாடி வீசுவான். நம்ம ஜின்னி என்ன பிளான் பண்ணிருப்பானா, இப்படியே கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டலாம் நினைச்சிருப்பான். பார்த்தா இவன் என்னடானா இவ்வளவு எவிடன்ஸ் எடுத்து காட்டுறான், இதுல இருந்து எப்படா தப்பிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா படிக்க ஆரம்பிப்பான். எல்லாருமே நம்ம ஜின்னு குடிச்சிருந்தான். குடிச்சிட்டு ஒருத்தவனோட ரூமுக்கு போனான். ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு. அது ஒரு பொண்ணோட சத்தம். அதுவும் ஏதோ ஒரு ரூமுக்கு போனா இவன் குடிச்சிருந்து இவன் போனதா ஒரு சில பேர் பாத்திருக்காங்க, அவ்வளவுதான். அந்த சத்தம் கேட்ட பொண்ணு எந்த பொண்ணு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. சோ இப்படிதான் இந்த எவிடன்ஸ் எல்லாமே இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ படிச்சு பார்த்தோன்னே தான் நம்ம ஹீரோக்கு ஒரு டவுட் வரும்.
ஆஹ் இது மட்டுமா உன்கிட்ட இருக்கு, இந்த எவிடன்ஸை வச்சுட்டா என்கிட்ட வந்து நீ இவ்வளவு நேரம் பேசுற அப்படின்னு கேட்பான். என்ன உனக்கு இது புரியலையா அப்படின்னு அந்த லீ கேட்ட உடனே, இல்ல இல்ல இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இன்னும் கன்ஃபியூஷனா இருக்கு. ஏன்னா இதுல இருக்கிற ஒரு எவிடன்ஸை கூட ஒரு ப்ராப்பரான எவிடன்ஸா நம்மளால எடுத்துக்கவே முடியாது. யாருமே நான் தெளிவா என்ன பண்ணேன்றத பார்க்கவே இல்ல. அப்படி இருக்கிறப்ப இதை எப்படி நீ ப்ராப்பரான எவிடன்ஸ் சொல்லுவ அப்படின்னு தான் நம்ம ஹீரோ கேட்பான். நம்ம ஹீரோ கேக்குறது நியாயமான கேள்விதான். ஆனா அந்த லீ அதை ஒத்துக்க மாட்டான். நம்ம ஹீரோ உடனே சரி பொறுமையா இரு, இங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்போம்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் இதை படிச்சீங்களா, இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் நல்லா படிச்சு பாத்தீங்களான்னு கேட்பான். உடனே அந்த லீக்கு கோவம் வந்து டக்குன்னு அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அவன் மூஞ்சி மேலே தூக்கி அடிப்பான். அதை தூக்கி அடிச்ச உடனே நம்ம ஹீரோக்கு கோவம் வருமா? டக்குன்னு அந்த லீயோட அந்த லெவலை பாப்பான். ஐயோ லெவல் தேர்ட்டியா, சரி கொஞ்சம் பொறுமையாவே சொல்லுவோம் அப்படின்ட்டு, ஏன்பா இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் இப்படி தூக்கி போடுறியே, இதெல்லாம் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ண, ஏன்டா இப்படிலாம் பண்ற அப்படின்னு கேட்பானா. உடனே அந்த லீ நல்லா காரி அந்த எவிடன்ஸ் மேலே துப்பிட்டு, நான் உன்னை அடிச்சு நல்லா வந்து உனக்கு பாடத்தை புகட்டாதான் உனக்கு எல்லாமே புரியும் அப்படின்பா. இவன் என்ன வந்ததுல இருந்து என்னை அடிக்கணும் அடிக்கணும்னே சொல்லிக்கிட்டே இருக்கான், ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோக்கு ஒரு டவுட் வரும். அப்ப கரெக்டா நம்ம சிஸ்டம் வந்துட்டு ஒரு நோட்டிபிகேஷன் கொடுக்கும். இது ஒரு குவெஸ்டுக்கான நோட்டிபிகேஷன். இது என்னன்னா இந்த ஆப்போசிட்ல வந்திருக்கானே இந்த லீ, இவனை தோக்கடிக்கணும். இந்த குவெஸ்ட மட்டும் நம்ம ஹீரோ ஜெயிச்சிட்டா கண்டிப்பா நம்ம ஹீரோவுக்கு நிறைய ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அப்படி இல்ல நம்ம ஹீரோ தோத்து போறான் அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஹீரோவுக்கு மோசமான அடியோட ஒரு மோசமான ஆளு அப்படின்ற டைட்டிலும் கிடைக்கும். என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா நம்ம ஹீரோவால இவனை எப்படி தோக்கடிக்கிறதுன்னு அவனுக்கு ஒரு ஐடியாவே இல்ல. இவன் ரெண்டு மடங்கு லெவல் அதிகமா இருக்கான். நம்ம ஹீரோ பதினஞ்சோ என்னமோ தான் இருக்கான், இவன் முப்பது கிட்ட இருக்கான். அது மட்டும் இல்லாம இந்த கொஸ்டின்ல தோத்தா வெறும் இன்ஜூரின் தானே போடுது, மோசமான அடிதானே, பேசாம கண்ணை மூடிட்டு இவன்ட்ட அடி வாங்கிடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த லீ சொல்லுவா, ஒருவேளை நீ ஓடிட்ட கண்டிப்பா நீ பண்ண தப்புக்கான பலனை இந்த ஜின் ஃபேமிலி தான் அனுபவிக்க போகுது அப்படின்னு சொல்லிடுவா. இதை கேட்ட உடனே அந்த சுத்தி இருந்த ஆளுங்களா இருக்கானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. டேய் சின்ன பையா, உனக்கு நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கான்னு புரியுதா? அதுவும் எங்க வந்து பேசுறேன்னு தெரியுதா? எங்களோட ஃபேமிலிய நீ அவ்வளவு குறைச்சி எடை போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கத்துவானுங்க. நம்ம ஹீரோ யோசிப்பான், நீங்க யாரா, நீங்க எங்க இருந்தா வந்தீங்க அப்படின்னு. இப்ப இந்த குவெஸ்ட் திரும்பி அப்டேட் ஆகிரும். அப்டேட் ஆயிட்டு இந்த சிஸ்டம் என்ன சொல்லும்னா, இப்ப இந்த சிஸ்டம் என்ன சொல்லும்னா, ஒருவேளை நீங்க மட்டும் இந்த குவெஸ்ட அக்செப்ட் பண்ணிக்கல, டிக்ளைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மவுண்ட் ஹெங் ஸ்வாடுக்கும் இந்த ஜின் ஃபேமிலிக்கும் ஒரு பெரிய போரே நடக்கும். அது மட்டும் இல்லாம உங்களை, அதாவது ஜின் தேக்கியுங்க இந்த ஜின் ஃபேமிலியோட ஒரு துரோகி அப்படின்னு பட்டம் குத்திடுவாங்க அப்படின்னு சொல்லும். இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ யோசிப்பான், அதானே எனக்கு நல்லா தெரியுமே நீ இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணுவேன்னு, நீ எனக்கு டிக்ளைன் ஒரு ஆப்ஷன் கொடுக்கும் போதே நீ இந்த மாதிரி எதையாவது எடுத்துட்டு வருவேன்னு எனக்கு அப்பவே தெரியும்டி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்த உடனே நம்ம அண்ணாத்ததா எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, மாஸ்டர் லீ நீங்களும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க இப்ப சொன்னீங்களே இந்த வார்த்தைய நீங்க ஏதோ தப்பா பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அந்த லீக்கு ஒரு மாதிரி பயம் ஆயிடும். ஏன்னா இவங்க அண்ணனும் ஒரு பெரிய ஆள் தான். சோ அவங்க அண்ணன் கிட்ட டைரக்டா மோதுறது அவ்வளவு நல்லது கிடையாது. இருந்தாலும் இந்த லீ என்ன சொல்லுவானா, நான் ஒன்னும் தப்பாலாம் பேசிடல, ஏன்னா நான் சொன்னது எல்லாத்தையுமே நான் தெளிவா தான் சொல்லியிருக்கேன். நான் இங்க ஒன்னும் சாதாரண ஒரு ஆளா வரல, மவுண்ட் யங் ஸ்வாட் செக்டோட மொத பையனா வந்திருக்கேன், அவங்களோட மொத வாரிசுனா. என்னோட அப்பா எனக்கு ஃபுல் பர்மிஷன் கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கிறப்ப நான் பண்றது எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் பண்றேன்னு சொல்லுவா. அப்படின்னா நம்ம அண்ணாத்த கேட்பாரு, உங்களுக்கு என்னதான் வேணும்னு. உடனே இந்த லீ சொல்லுவா, எனக்கு இந்த தேர்ட் யங் மாஸ்டரோட ஒரு சண்டை போடணும் அப்படின்னு. இதை கேட்ட உடனே அவங்க அண்ணாத்தையும், இல்ல இல்ல நான் அதை கேட்கல, உண்மையிலேயே நீங்க எல்லாரும் எதுக்காக இங்க வந்திருக்கீங்க, அந்த காரணத்தை சொல்லுங்கன்னு கேட்பாரு. இதை கேட்ட உடனே தான் இந்த லீ சொல்லுவா, எங்களுக்கு இந்த தாயுவான் வேணும், இனிமேல் இந்த தாயுவான்ல நாங்க தான் ராஜாவா இருப்போம், இங்க யாரும் இருக்கக்கூடாது, இந்த மொத்த தாயுவானும் எங்க கண்ட்ரோலுக்கு கீழே வரணும். அப்படி நீங்க ஒருவேளை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா நாங்களும் இந்த பிரச்சனையை அப்படியே சும்மா விட்டுறோம், அப்படி இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் சொல்லுவா. இதை கேட்ட உடனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப கோவம் வந்துரும். உடனே அண்ணாத்த என்ன சொல்லுவாருன்னா, இல்ல என்னால அதுக்கு ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு மேட்ச் மட்டும் கொடுங்க, இந்த தேர்ட் யங் மாஸ்டர் கூட நான் சண்டை போடணும்னு சொல்லுவா. இல்ல என்னால அதையும் ஏத்துக்க முடியாது அப்படின்னு நம்ம அண்ணாத்த சொல்லிடுவாரு. அப்படின்னா மிச்சம் இவங்க கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். அது என்னன்னு தெரியுமா? ஒரு போரு. இந்த போர் தான் இப்ப நடந்து ஆகணும். இதை கேட்டுட்டு எல்லாருமே அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஜின்னு பாப்பா ஃபர்ஸ்ட் லீய பாப்பா, லீய பாத்துட்டு அடுத்து சண்டை போடுறவங்கள பாப்பா, அடுத்து இந்த பக்கம் இருக்கிறவங்கள பாப்பா. சை என்னோட வாழ்க்கை இப்படி போகுதே, வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனோட அந்த ஸ்பியர் இருக்குல்ல அதை வர வச்சிருவா. அதை வர வச்சுட்டு நானே இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவா. இதை கேட்ட உடனே எல்லாரும் அமைதியாயிருவாங்க, ஒரு மாதிரி ஆச்சரியமாவும் இருப்பாங்க. உடனே அவங்க அண்ணன் வெயிட் பண்ணு, தேக்கியும் எதுவும் சொல்லாத அப்படின்னு சொன்ன உடனே கவலைப்படாதீங்க நான் இதை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு, டேய் டேய் புடிப்பையா இந்த பக்கம் வா, நானே உன்னை போட்டு அடி அடின்னு அடிக்கிறேனா இல்லையான்னு பாரு, நான் இது எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சுட்டு இது எல்லா பிரச்சனையும் இப்படியே முடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லுவா. இப்ப நம்ம ஹீரோ ஜின்னுக்கும் அந்த லீக்குமான சண்டை ஆரம்பிக்க போகுது. இவங்க ரெண்டு பேரும் அரேனால நிக்கும் போது இந்த மேட்சை பாக்குறதுக்காக சுத்தி எல்லாரும் உட்கார்ந்து இருப்பாங்க. அவங்கள எல்லாரும் நிறைய பேர் என்ன பேசுவாங்கன்னா, நம்ம தேர்ட் யங் மாஸ்டருக்கு மூளை குழம்பிடுச்சு போல, இவரு இப்படி வாழ்ந்த வாழ்க்கைக்கு கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு நாள் ஆவாருன்னு எனக்கு தெரியும், ஆனா அது இவ்வளவு சீக்கிரமா நடக்கும்னு நான் நினைக்கவே இல்ல, சை சின்ன வயசுல இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ என்னடானா, ஐயய்ய இவனை சும்மா ஒரு ஒரு பேச்சுக்கு நான் பாட்டுக்கு அக்செப்ட் பண்ணிட்டேன், ஆனாலும் எனக்கு சுத்தமா கான்பிடன்ஸே இல்லையே, இவன் வேற பதினாறு லெவல் ஹையா இருக்கா, இவனை எப்படி நான் தோக்கடிக்க போறேனே எனக்கு தெரியலையேன்பா, நான் இப்படியே உயிரோட போவேனானே எனக்கு தெரியலையேன்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு நம்ம ஹீரோவுக்கு ஸ்பிரிச்சுவல் சென்ஸ் எல்லாம் அவங்க அண்ணன் பேச ஆரம்பிச்சிருவாரு. அவங்க அண்ணாத்த என்ன சொல்லுவாருன்னா, தம்பி நீ ஒன்னும் கவலைப்படாத, அப்படியே பொறுமையா மூச்சு இழுத்து விடு, ஏன்னா உனக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிருச்சு, உன் அண்ணங்கார உள்ள குதிச்சு அந்த அணிக்கிறானே சுவாட வச்சு ஒரு பக்கி, அந்த பக்கியை தூக்கி போட்டு மிதிச்சு உன்னை காப்பாத்துறேனா இல்லையான்னு பாருன்னு சொல்லுவா. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ஹீரோவுக்கும் அட்லீஸ்ட் நான் சாக மாட்டேன், என்னை காப்பாத்துறதுக்கு அங்க ஒரு பீஸ் இருக்கு, சரி முதல்ல டிஃபென்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம், அப்புறம் மத்ததை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஹீரோ நினைப்பா. இது எல்லாத்தையும் யோசிக்கும் போது டக்குன்னு இந்த லீ இருக்கான்ல, அவன் நம்ம ஹீரோவை பார்த்து ஒரு கேள்வி கேட்பான். அது என்னன்னா, இந்த மேட்ச ஆரம்பிக்கணும், இந்த மேட்ச அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சுன்னு கேப்பா. ஏன்னா எப்பயுமே பயந்து ஓடுற ஒரு ஹால் தானே நம்ம ஹீரோ, அதனாலதான் இந்த ஒரு கேள்வியை கேப்பா. ஆனா நம்ம ஹீரோ அக்செப்ட் பண்ணதுக்கான காரணமே வேற. அது என்னன்னு தெரியுமா? இப்ப ஒருவேளை நம்ம ஹீரோ மட்டும் இந்த மேட்ச் வேணான்னு சொல்லியிருந்தான், இந்த மவுண்ட் ஹெங்குக்கும் இந்த ஜின் ஃபேமிலிக்கும் ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கும். அந்த பிரச்சனைக்கு நடுவுல நிக்கிறது யாரு? நம்ம ஹீரோ. முதல்ல தூக்கி போட்டு அடிக்கிறது நம்ம ஹீரோவை தான். ரெண்டு பேரும் சேர்ந்து வேற அடிப்பானுங்க. அத்தோட நம்ம ஹீரோவை கையை கால்னு தனித்தனியா வெட்டிடுவானுங்க. நம்ம ஹீரோ சாகிறதுக்கு நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் சான்ஸ் இருந்துச்சு. அந்த காரணத்தினாலதான் இந்த மேட்ச அவன் டிக்ளைன் பண்ண வேணாம்னு நினைச்சா. ஒருவேளை அக்செப்ட் பண்ணி நிறைய அடி வாங்கினா கூட கொஞ்ச நாளே இந்த அடியெல்லாம் சரியாயிரும். அந்த அடியெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சான்ஸ்ல நல்லா திரும்பி ஸ்ட்ராங்கா மாறி அதுக்கப்புறம் இவனை சண்டை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஹீரோ யோசிச்சிருப்பான். இதெல்லாத்தையும் யோசிச்சுட்டு அவன்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவா? இல்ல உன்ன மாதிரி ஒரு ஆளை என்னால தோக்கடிச்சிட முடியும்னு எனக்கு தோணுச்சுன்னு சொல்லுவா. இதை கேட்ட உடனே இந்த லீ கெக்க புக்கேன்னு சிரிக்க ஆரம்பிச்சு, மாஸ்டர் உங்களுக்கு எப்பயுமே காமெடி சென்ஸ் தான், சரி விட்டுருங்க, நான் இந்த காமெடி எல்லாத்தையும் விட்டுறேன் அப்படின்னு சொல்லுவா. இப்ப நம்ம ஹீரோ ஒரு கேள்வி கேட்பான். நானும் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கறேன், இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் பிளான் பண்ணதே நீ தானே அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்ட உடனே அந்த லீ ஒரு மாதிரி பதட்டமாகி, இல்ல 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 என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்பானா. எனக்கு நல்லா தெரியும் இதை நீ இவன் தான் பண்ணியிருக்கான், இவனே எல்லாத்தையும் பிளான் பண்ணி என்னைய மாட்டி விட்டு இது எல்லாத்தையும் இப்படியே சிக்கலா மாத்திக்கிட்டு இருக்கான். இந்த உண்மைலாம் தெரிஞ்சு போயிட்டதுனால அந்த லீயும் அடுத்து சண்டை போடுறதுக்கு ரெடியா இருப்பான். உடனே நம்ம ஹீரோ அடிக்கிறதுக்காக அங்க இருந்து ஜம்ப் பண்ணி வருவான். நம்ம ஹீரோவும் ஃபர்ஸ்ட் அந்த அட்டாக்க பிளாக் பண்ணுவான். அடுத்து வர கண்டினியூஸான அட்டாக்ஸ் இருக்கும், அதையும் கண்டினியூஸா பிளாக் பண்ணிட்டே வருவான். சோ இப்ப சண்டை போட ஆரம்பிச்சோனே இந்த கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிரும் இந்த லீ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் அப்படின்னு. இருந்தாலும் இவனை தடுக்கணும்னா எப்படியாவது ஏதாவது ஒண்ணு பண்ணிதான் ஆகணும். சோ அதை யோசிச்சுதான் நம்ம ஹீரோவும் என்ன பண்றது என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பா. ஆனா நம்ம ஹீரோவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இந்த லீயோட எதிர்த்து சண்டை போட்டுடலாம் அப்படின்னு அவனுக்கு ஒரு கான்பிடன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். சரி எப்படியாவது ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லீயோட எல்லா அட்டாக்ஸையும் பிளாக் பண்ணுவான். இதை பார்த்த உடனே அந்த லீக்கு கோவம் வந்து எப்படா இது எல்லாத்தையும் தடுக்கிற அப்படின்னு கேட்பானா. நம்ம ஹீரோ உடனே பரவாயில்லையே நம்மளோட டிஃபென்ஸ் நல்லாதான் இருக்கு, சரி நம்மளோட அஃபென்ஸ் எப்படி இருக்குன்னு பாத்துருவோமா அப்படின்னு யோசிச்சுட்டு டக்குன்னு அந்த ஸ்பியரை பின்னாடி திருப்பி அவனோட அப்புறம் அவனோட கன்னத்திலேயே சப்புன்னு அரைவா. அதை அடிச்ச உடனே எல்லாரும் ஆச்சரியமா பாப்பாங்க. அவங்க அண்ணாத்தைக்கெல்லாம் குஷி ஆயிடும். நம்ம ஹீரோ இப்படி அடிச்ச உடனே அவன் வாயில இருந்து ரத்தம் வருமா? உடனே அந்த லீ சொல்லுவா, பரவாயில்ல நீ ஒரு அடி அடிச்சிட்ட, ஆனா இனிமேல் உன்னால என்னைய தொடக்கூட முடியாது அப்படின்பானா. இல்ல இல்ல தம்பி நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, இனிமேலு நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, ஒரு அடி வாங்கிட்டீல செல்லம், இனி என்கிட்ட நீ சமத்தியா வாங்க போற, அவ்வளவுதான், நல்லா வந்து ரெடி ஆயிக்கோ, உன்னோட பல்லெல்லாம் டைட்டா வச்சுக்கோ அப்படின்பா. இப்ப நம்மளுக்கு அந்த லீய பத்தி சொல்லுவாங்க. இந்த லீ இருக்கால, அவன் பிறந்தது ஒரு ஸ்வாட் செக்ட் அப்படின்றதுனால பிறந்த கொஞ்சம் வருஷத்திலேயே இவனும் அந்த ஸ்வாட் எல்லாத்தையும் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டான். சோ இவனும் ஒரு ஜீனியஸ் கிடையாது அப்படின்றத அவனே ஒத்துக்கிட்டா. அப்படி இருந்தாலும் எப்படியாவது ஸ்ட்ராங்கா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹார்ட் ஒர்க்கை போட்டு இவ்வளவு தூரம் ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா மாறி இருக்கா. சோ இவன் தான் இவனோட ஃபேமிலியோட நம்பிக்கையா இருந்தா. அப்படி ஒரு காரணத்தினாலதான் இந்த ஜின்னோட ஃபேமிலிய எப்படியாவது நம்ம தோக்கடிச்சிட்டோம்னா அத்தோட இந்த தாயுவானே நம்ம கண்ட்ரோல்ல வந்துரும். சோ இந்த ஜின்னு ஏற்கனவே வந்து ஒரு மோசமான ஆளு, இவனை யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா இது எல்லாத்தையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பிளானா போட்டிருக்கான். இந்த மேட்ச்ல என்ன நடந்தாலும் சரி, இவன் மேட்சை ஒத்துக்கிட்டாலும் சரி, இல்ல மேட்சை விட்டுட்டு ஓடினாலும் சரி, இல்ல மேட்ச்ல வேணான்னு சொன்னாலும் சரி, எது நடந்தாலும் அது நம்மளுக்கு நல்லதாதான் நடக்கும். சோ எது நடந்தாலும் நான் இந்த என்னோட ஃபேமிலியோட பேரை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இருந்திருப்பான். ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் என்னன்னு தெரியுமா? நம்ம ஹீரோ கிட்ட சமத்தியா அடி வாங்கிக்கிட்டு இருக்கா. அதுதான் நடக்குது. அடுத்து அவனும் பின்னாடி போய் விழுந்துருவானா, விழுந்துட்டு திரும்பி தன்னோட ஸ்வாட எடுத்துட்டு நம்ம ஹீரோ அடிக்கிறதுக்காக வருவா. நம்ம ஹீரோ கரெக்டா அந்த ஸ்பீரை வச்சு அவனோட காலு, அவனோட அப்டமன், அப்புறம் அவனோட மூஞ்சி, இது மூணுத்துலயும் கரெக்டா அடிப்பான். இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கானுங்கல்ல, அதாவது இந்த மவுண்ட் யங் ஸ்வாட் செக்டோட கூட வந்த ஆளுங்க. சோ அந்த லீயோட கூட வந்தவனுங்க எல்லாரும் இதை பார்த்துட்டு இந்த மேட்சை நாங்க இதோட முடிக்கிறோம், என்ன எங்களால இதுக்கு மேல இதை பொறுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமா உள்ள வருவானுங்க. இப்ப இவனுங்க வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீப்பெங்க இருக்கால, அவன் உடனே அவனோட கண்ணத்தை எடுத்து கிள்ளி பாப்பா. கிள்ளி பார்த்துட்டு இது ஒண்ணும் கனவு கிடையாது, அப்படி இருந்தும் நான் என்ன பாத்துக்கிட்டு இருக்கேன், இங்க அடி வாங்குறது இந்த லீ சியோகியோன், அவ மவுண்ட் யங் ஸ்வாட் செக்டர் சேர்ந்தவ, அவனே அடி வாங்கிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனை அடிக்கிறது யாரு? நம்ம யங் மாஸ்டர். இது வரைக்கும் மார்ஷியல் ஆர்ட்ஸ்னா என்னன்னு கேக்குற ஒரு ஆளு இவனை தூக்கி போட்டு மீச்சுக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் என்னமோ ட்ரைனிங் பண்ணாருதா, இருந்தாலும் இந்த கொஞ்ச நாட்கள்ல இது எல்லாத்தையும் கத்துக்க முடியுமா என்ன, வாய்ப்பே இல்லையே அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சோ இப்பதான் இந்த மவுண்ட் யங் செக்டர் ஸ்வாட் செக்டர் சேர்ந்தவனுங்க எல்லாரும் கோவப்பட்டு உள்ள வருவானுங்க. சோ அவனுங்க எல்லாம் கத்திக்கிட்டே இருப்பானுங்களா. பார்த்தா இங்க இருந்து ஒரு ஆளு கிளம்பி நேரா அங்க போயிட்டு அந்த ஆளுங்கள்ல ஒருத்தனை சப்புன்னு அரைவாரு. அரைஞ்ச உடனே அவன் அப்படியே படார்னு கீழே விழுந்துருவான். யாரா அது எங்க ஆள் மேலேயே கை வச்சதுன்னு மத்தவனுங்களா திரும்பி பார்த்தா வேற யாரும் கிடையாது, நம்ம அண்ணாத்த தான். என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இன்னொருத்தனுக்கும் சப்புன்னு அரைஞ்சிட்டு, நீங்க தான் இந்த மேட்சே கேட்டீங்க, ஒழுங்கா எல்லாரும் வாயை மூடிட்டு உங்க சீட்ல போய் உட்கார்ந்து மேட்ச பாக்குறீங்க, முடியிற வரைக்கும் எவனும் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து நடந்து வருவாரு. அப்ப இந்த வீப்பன் கேப்பா, இதனால எதுவும் பிரச்சனை வராதா அப்படின்னு. ஏன்னா போய் சும்மா அடிச்சுட்டு வந்திருக்காருல. சோ அந்த வீப்பன் கேட்ட உடனே அவங்க அண்ணன் அமைதியாரு அமைதியாரு, ஏன்னா என்னோட வாழ்க்கையிலேயே நான் ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நாள்ல இருக்கேன், என் தம்பி ஜெயிச்சுக்கிட்டு இருக்கா, அதை பாரு, அதை முதல்ல பாரு அப்படின்றவாரு. சோ ஒரு வழியா நம்ம ஜின்னும் அந்த லீயோட ஸ்வாட தட்டி விட்டுருவா. தட்டி விட்டுட்டு நீ இத்தோட சரண்டர் ஆயிரு, ஏன்னா இதுக்கப்புறமும் இந்த சண்டையை கண்டினியூ பண்றதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாதுன்னு சொல்லுவா. ஆனா இது அந்த லீயால பொறுத்துக்கவே முடியாது. உன்னோட வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கீயை எடுத்து கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பா. பண்ணிட்டு திரும்பி ஜம்ப் பண்ணி நம்ம ஹீரோ அடிக்கிறதுக்காக வருவான். நம்ம ஹீரோவோ அவனோட மூஞ்சிக்கு நேரா அப்படியே அவனை குத்தலான்னு போவானா. ஆனா ஒருவேளை இவனை குத்திட்டா அதுவே இந்த போருக்கான ஒரு காரணம் ஆயிடும். சோ இவனை கொல்லக்கூடாது, கொல்லாம வேற ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தடுக்கலாம்னு நினைப்பா. அப்ப அந்த லீ ஒரு கையை வச்சு அடிக்கலான்னு வரப்ப அத நம்ம ஜின்னு தன்னோட ஸ்பியர் வச்சு பிளாக் பண்ணிடுவா. ஆனா இன்னொரு ஒரு கை இருக்குல்ல, அது நேரா மூஞ்சிக்கு நேரா வரும். அந்த ஒரு கையையுமே நம்ம ஜின்னு கடைசி செகண்ட்ல டாச் பண்ணி லைட்டா ஒரு சின்ன கீறல் மட்டும்தான் ஏற்பட்டிருக்கும். உடனே நம்ம ஹீரோவும் அப்படியே அவன் மூஞ்சி மேலே ஒரு குத்து குத்தி, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, தேவையில்லாம அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு அவனை நல்லா அடி அடின்னு அடிச்சு அவனோட சோலார் பிளெக்ஸ்லயே ஒரு கடைசியா ஒரு பஞ்சை கொடுப்பா. அவ்வளவுதான், அந்த ஒரு பஞ்சோட இந்த லீயும் கீழே விழுந்துருவான்.
இவன் விழுந்த உடனே எல்லாரும் அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருப்பாங்களா. நம்ம ஹீரோவும் ஒரு வழியா இந்த மேட்ச்ல ஜெயிச்சிருவான். இவன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த சிஸ்டமும் நிறைய நோட்டிபிகேஷன் இவனுக்கு கொடுக்கும். நிறைய நீங்க பண்ணிட்டீங்க, லெவல் அப் லெவல் அப்னு. இப்ப நம்மளுக்கு அடுத்து காட்டுறது என்ன தெரியுமா? மவுண்ட் செக்டை ஓட விட்ட மாவீரன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்ன வச்சு ஒரு பிக்சரை வரைஞ்சிருப்பாங்க. இந்த மவுண்டன் செக்டை சேர்ந்தவனுங்க எல்லாரும் அப்படியே மண்டிட்டு இருப்பானுங்க. நம்ம ஹீரோ மட்டும் அப்படியே சூரிய வெளிச்சத்துல அப்படியே பிரகாசமா மின்னிக்கிட்டு இருப்பா. சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாரும் நம்ம ஹீரோக்காக கை தட்டுவானுங்க. இப்படி ஒரு பிக்சர் வரைஞ்சது வேற யாரும் கிடையாது, நம்ம அண்ணாத்த தான். இந்த பிக்சரை வரைஞ்சது மட்டும் கிடையாது, அவங்க அண்ணாத்த வேற என் தம்பி எப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான்னு பாத்தியா, என்னோட தங்க கம்பி செல்ல தம்பி எவ்வளவு தைரியமான ஒரு ஆளா இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்து நாளை பின்ன இந்த உலகம் அதோட வரலாறுல முத்திரை பதிக்க வேணாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே இந்த வீப்பெங்க்கு கோவம் வந்து, ஏயா நீ பண்றதுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, இந்த ஒரு பிக்சரை உட்காந்து வரைஞ்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு வேற வேலை பொழப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீப்பெங் கத்துவானா. அந்த கத்துன உடனே அவங்க அண்ணனும், ஹஹ நீ இந்த மாதிரிலாம் சொல்லுவேன்னு எனக்கு அப்பவே தெரியும், அந்த காரணத்தினாலதான் ஒரு பிக்சர் வரையிலேயே நான் ரெண்டு பிக்சர் வரைஞ்சிருக்கேனே பாத்தியா, என்கிட்ட இன்னொரு பிக்சரும் இருக்கு, இது என்னன்னு தெரியுமா, என் தம்பி இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னென்ன பண்ணான்றத பத்தி தான். என் தம்பி இந்த மேட்ச் முடிஞ்சிட்டு அதோட ரிசல்ட் அவனுக்கு பெருசா ஒத்துக்கவே இல்ல. சோ அந்த காரணத்தினால திரும்பியும் ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக வெறி கொண்டு போனான் என்னோட வேங்கை. சோ அத பத்தி தான் இந்த பிக்சர் இருக்கு, இதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பா. இது எல்லாத்தையும் பேசின உடனே இந்த வீப்பெங்கும் சொல்லுவா, ஆமா எனக்குமே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு, ஏன்னா இந்த தேர்ட் யங் மாஸ்டர் இப்படி மாறுவானுன்றத நானுமே எதிர்பார்க்கலன்னு சொல்லுவா. என் தம்பி அப்படியே ஒரு குட்டியான குஞ்சு மாதிரி இருந்தா, இப்ப ஒரு பெரிய பறவையா மாதிரி அப்படியே கழுகா மாதிரி அவனோட ரெக்கைய அப்படியே வீசிக்கிட்டு இருக்கான். அதோட காத்து என் மூஞ்சியில வந்து அடிக்குது, உனக்கு நல்லா கேட்டு பாரு, உனக்கே அந்த சத்தம் கேக்குமே அப்படின்னு சொல்லுவானா. இதை கேட்ட உடனே அந்த வீப்பெங்கு, யோ உண்மையிலேயே அந்த சத்தம் கேக்குதியா, நல்லா உன் காதை கழுவிட்டு பாரியா அப்படின்னு உடனேதான் இப்ப உண்மையிலேயே ஒரு மெசஞ்சர் பிஜிஎன் வந்திருக்கும். உடனே அந்த மெசஞ்சர் பிஜிஎனோட கால்ல கட்டி இருந்த அந்த நியூஸ் எடுத்து படிச்சு பாப்பாங்களா. அதை படிச்சு பார்த்த உடனே ரெண்டு பேருமே அதிர்ச்சி ஆயிருவாங்க. சோ அப்படி அது என்ன நியூஸ் தான் இருந்துச்சு, இதை பத்தி எல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பாப்போம். சோ அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.